ஏற்றுமதி தொழில் அப்படின்றது பலருக்கும் பெரிய ஆசை, கனவாக இருக்கலாம். ஆனால் எல்லாராலையும் வந்து டக்குன்னு இந்த பிஸ்னஸ்க்குள்ளே உடனடியாக கால் எடுத்து வைக்கிறதுல ஒரு தயக்கம் இருக்கலாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, பரம்பரையாக ஏதாவது ஒரு தொழில் இருக்கும், அதை பார்த்துட்டு இருப்பாங்க. அல்லது சாஃப்ட்வேர் இன்ஜினியர் மாதிரியான ஒரு ஹை ப்ரொஃபைல் ஜாபில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு எந்த நம்பிக்கையில் நான் இதை விட்டுட்டு இந்த ஏற்றுமதி தொழிலில் நான் வர்றது, இது எனக்கு ஏற்கனவே எனக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு வருமானத்தை கேரண்டியாக கொடுக்குமா, அதுக்கு எவ்வளவு காலமாகும், ஸோ அது வரைக்கும் நான் ஃபேமிலியை எப்படி ரன் பண்ணுறது அப்படின்ற ஒரு சந்தேகம் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது என்ன அப்படின்னா, சீசனல் EXPORT. இப்போ சீசனல் EXPORT அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேனே. கோயம்புத்தூர்லேருந்து ஷார்ஜாவுக்கு வாரத்தில் 5 நாள் ஃப்ளைட் போகுது, பேசஞ்சர் ஃப்ளைட்டு. அதில் 3 டன் அளவுக்கு சரக்கு கொண்டு போகலாம். தினம் அந்த 3 டன் சரக்கு எது போகுது அப்படின்னா, அங்கேருந்து, அதாவது கோயம்புத்தூர்லேருந்து காய்கறிகள், பழங்கள் மற்றும் கோயம்புத்தூரில் தயாராகக்கூடிய அந்த ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ், குறிப்பாக அந்த கிரைண்டர் மாதிரியான ஐட்டங்கள்லாம் கூட போயிட்டுருக்குது. ஆனால் இப்போ பொங்கல் வந்துருச்சு இல்லைங்களா? பொங்கல் சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 10, 11 2 நாளில் 2 டன் அளவுக்கு கரும்பு போயிருக்குது. இந்த கரும்பு அடுத்து எப்போ போகும் அப்படின்னா அடுத்த பொங்கலுக்கு தான் போகும். ஸோ அது வரைக்கும் இந்த கரும்பு ஏற்றுமதி நடக்காது. ஸோ இந்த மாதிரி சீசனல் ப்ராடக்டை ஃபோக்கஸ் பண்ணி நாம் EXPORT பண்ணலாம். ஸோ இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, வருஷத்தில் ஒரு 2 இல்லை 3 நாள் மட்டும் லீவ் எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த ஆர்டரை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஓரளவுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். ஈவன் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதத்தில் வாங்கக்கூடிய சம்பளத்தை விட அதிகமாக கூட இந்த 2-3 நாள் ட்ரேடில் நீங்கள் ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சீசனல் ப்ராடக்டை வந்து நாம் கரெக்டாக அந்த சீசனில் EXPORT பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். ஏன்னா ஏற்கனவே அவங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய வேலையோ அல்லது பிஸ்னஸையோ வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் இந்த EXPORT பிஸ்னஸை வந்து பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சீசனல் ப்ராடக்ட் என்னென்ன போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அடுத்து வரப்போகிறது என்ன, February 14. So இதுக்கு இங்கேருந்து என்ன அதிகமாக ரோஜா வந்து ஏற்றுமதி ஆகும், மலர்கள் ஏற்றுமதி அதிகமாக இருக்கும். இதே மாதிரி தீபாவளி சமயத்தில் அகல் விளக்கு மற்றும் ஸ்வீட்ஸ் அதிகமாக ஏற்றுமதி ஆகும், பாரம்பரிய பலகாரங்கள் ஏற்றுமதி ஆகும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கார்த்திகை தீபத்தை ஒட்டி நிறைய மண் விளக்குகள் வந்து ஏற்றுமதி ஆகும். நான் கூட ஒரு வீடியோ முன்னாடி போட்டிருந்தேன். ராமநாதபுரத்தில் வந்து ஒருத்தர் 5 லட்சம் மண் விளக்குகளை ஏற்றுமதி பண்ணுறதுக்கு ஆர்டரை எடுத்து அவரால் 5 லட்சம் பண்ண முடியல, அவ்வளோ குவான்டிட்டி ஃபுல்ஃபில் பண்ண முடியல, 3-4 லட்சம் விளக்கு தான் வந்து பண்ணார். ஸோ அந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உலகளவில் கொண்டாடப்படக்கூடிய கிறிஸ்மஸ். ஸோ அந்த கிறிஸ்மஸ் சமயத்துக்கு நிறைய பொருட்கள் இங்கிருந்து ஏற்றுமதி ஆகும். இந்த மாதிரி நாம் பிளான் பண்ணோம் அப்படின்னா ஏதோ ஒரு சீசன், அதாவது நம்ம வந்து எல்லா சீசனுமே வந்து கவர் பண்ணணும் அப்படின்றது இல்லை. நமக்கு எது ஆப்டாக இருக்கோ, நமக்கு எப்போ ஒரு டைம் கிடைக்குமோ அந்த சமயத்தில் என்ன மாதிரியான ஒரு சீசனல் ப்ராடக்டை நாம் EXPORT பண்ண முடியுங்கிறத பிளான் பண்ணி கரெக்டாக அந்த சமயத்தில் அந்த பையரை ஐடென்டிஃபை பண்ணி நாம் அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை EXPORT பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ உலகத்தில் கிறிஸ்தவர்கள் வந்து அதிகம். இந்த குருத்தோலை ஞாயிறு அப்படின்னு சொல்லி ஒரு ஃபெஸ்டிவல் வரும். ஸோ அந்த சமயத்தில் இங்கேருந்து இந்த பனை ஓலையில் செஞ்ச அந்த சிலுவைகளை நாம் ஏற்றுமதி பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பிளான் பண்ணோம் அப்படின்னா வருஷத்தில் ஒரு ஃபெஸ்டிவலோ இல்லை ரெண்டு ஃபெஸ்டிவலோ நம்ம சூஸ் பண்ணிட்டு அந்த ஃபெஸ்டிவல் சமயத்தில் அந்த பர்டிகுலர் ப்ராடக்டை ஏற்றுமதி பண்ணுறதன் மூலிமா நாம் ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸையோ அல்லது தொழிலையோ டிஸ்டர்ப் பண்ணாமல் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்க்குள்ளே கால் எடுத்து வைக்கலாம். அப்புறம் டைம் கிடைக்க கிடைக்க கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து விரிவுபடுத்தி நாம் பெரிய அளவில் ஒரு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.